தீபாவளின்னு வந்தோடனே எல்லாருமே வந்து வீட்டில் எல்லாம் ஸ்வீட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கும். ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கொடுப்பாங்க. ஸோ இதில் என்னென்னா முக்கியமாக சுகர் இருக்கவங்க டயபெட்டிஸ் கண்ட்ரோல் வந்து பண்ணக்கூடிய ஒரு காலம்னு சொன்னால் அந்த தீபாவளி டைம். எல்லாருமே வரும்போது அப்படி தான் சொன்னாங்க, என்னம்மா சுகர் கூட இருக்குது, 300 இருக்குன்னா, டாக்டர் நேற்று ஒரு லட்டு இருந்துச்சு சாப்பிட்டேன். ஸோ எல்லாரும் இதுதான் செய்கிறாங்க, பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. ஸோ ஸ்வீட் வந்து தீபாவளிக்கு சாப்பிட்லாம். 2-3 விஷயங்கள். ஒன்று வந்து அளவை கம்மியாக சாப்பிடுங்க. ஸோ குவான்டிட்டி அளவை சாப்பிட்டா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை, பிரச்சனை இல்லை. இன்னொன்று வந்து இப்போ ரீசெண்டாக உள்ள ஸ்வீட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ கலோரி எல்லாருமே போடுறாங்க. நீங்கள் வந்து மைசூர் பாகாக இருந்தாலும் சரி, லட்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே லோ கலோரி வச்சு சில ஸ்வீட்ஸ் வந்து ரொம்ப இனிப்பு இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக போடுறாங்க. ஸோ அது மாதிரியும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இன்னொன்று இன்சுலின் போடுறவங்களா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்வீட்லாம் சாப்பிட்டீங்கன்னா டாக்டர்கிட்ட கேட்டுட்டு 2-3 யூனிட்ஸ் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், கொஞ்சம் கூடுதல் போட்டுக்கலாம். உங்கள் doctor, diabetic doctor, family doctor கேட்டு, டாக்டர் இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் சீசன்னா என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் உங்கள் டோசேஜை கொஞ்சம் கூட்டிக்கலாம். குளுக்கோமீட்டர் வீட்டில் இருந்துச்சுன்னா அடிக்கடி செக் பண்ணி பார்த்துங்க. நீங்கள் வந்து சப்போஸ் கூடுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்குள்ளே ப்ரிகாஷன்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். நான் சொல்லி தேவைப்பட்டால் டோஸ் வந்து டாக்டர்கிட்ட கேட்டு கூட்டிக்கலாம். ஸோ தீபாவளி சீசன்னாலும் சரி, ஸ்வீட்ஸ் சாப்பிடணுன்னா அளவாக சாப்பிடுங்க. சுகர்ஸ் எல்லாம் கண்ட்ரோலில் இருக்காங்கிறத செக் பண்ணிக்கங்க. Happy Deepavali to everyone.